நைட் ஷிஃப்ட் பார்த்து பயங்கரமாக கை கால்லாம் வலிக்குது. ஒரு கட்டிங் போட்டால் நல்லா இருக்கும். இந்த ஆளை வர சொன்னால் ஆளையே காணோம். நம்மளுக்கு தெரியாமல் சரக்கு எதை அடிச்சுட்டு மட்டையாயிட்டானான்னு தெரியல. என்ன பண்ணுறது?
ஏடா தம்பி லேட் ஆகி போச்சா? இந்த காசு டக்குன்னு போய் வாங்கிட்டு ஓடு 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 ஓடு.
நான்லாம் போகலாம், நீயே போயிட்டானா? எங்கள் அப்பா கேண்டீனில் வேலை செய்கிறாருண்ணா, தெரிஞ்சதுன்னா தோலை உரிச்சிருவாருண்ணா.
டேய் ஏடா இப்படி சொல்ற? அண்ணனுக்கு தெரிஞ்சது நிறைய பேர் இருக்காங்கடா. நான்லாம் போய் சரக்கு வாங்கினா கேவலமா நினைப்பாங்கடா. துண்டு வேணா கொடுக்குறேன், முக்காடு போட்டு போய் வாங்கிட்டு வந்துரு ஓடு.
ஒரு அரை கட்டிங் அடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணி தொலைகிறது. சரி கொண்டானா துண்டை, நான் தான் போயிட்டு வரேன். சரி வந்துடுறேண்ணா. என்ன பண்ணுறது, இவன் வேற போக சொல்லிட்டான். பா சாமி கடவுளை யாரும் பார்க்கக்கூடாது.
1 hour later.
நல்ல வேலை இன்னைக்கு சரக்கு வாங்குறப்ப எவனும் பார்க்கல. அப்படி இருந்து அந்த கருவாங்கிட்ட இன்னைக்கு நம்ம மாட்டிக்கிட்டோம். ஊரில் இருக்கிற மொடா குடிகாரன் பூரா அந்த ஒயின் ஷாப்பில் தான் இருக்கானுங்க. அந்த கருவாயங்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
ஏய் அதான் சரக்கு வாங்கிட்டு வண்டியில அப்புறம் என்னடா பொம்பளை ஆட்டம் முக்காடு போட்டுட்டு இருக்கிற? ஆமா சரக்குக்கு பதிலா என்ன கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிற?
இந்தாண்ணா உன் துண்டு. இனிமே சத்தியமா சரக்கு கடை பக்கமே போமாண்ணா. கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துன்னு பேசினேன். நான் என்ன ஐடியா பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த சரக்கு இதில் மிக்ஸ் பண்ணிட்டுனா இதை எடுத்துட்டு போய் பார்க்கில் நிம்மதியாக குடிச்சாலும் எவனுக்கு சந்தேகம் வராது. அப்புறம் எதுக்கு நான் அந்த குவாட்டர் பாட்டில்?
பே எங்கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கு மூளை கவட்டி கவட்டியா பிரியறக்க ஆரம்பிச்சிருச்சுடா. சரி சரி ஊத்து குடிக்கலாம்.
வாணா இன்னைக்கு ஃபுல்லாக சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணலாம்.
ஊத்து ஊத்து.
நான் ஃபர்ஸ்ட் தம்பி நான் ஊற்றிக்கிறேண்ணா.
அடா பாவி சண்டாளா, ஓட்ட டம்ளரை புடிச்சு வாங்கிட்டு வந்துட்டியாடா.
என் பங்கு வந்துருச்சு. நீ குடிச்சா குடியலன்னா தூக்கி எறிந்துட்டு போயிட்டாரு.
என்னது? அடப்பாவி டேய், காசு கடனோடனே வாங்கிட்டு வந்து வாங்கி அரை கட்டிங் அடிக்கலான்னு வந்தா இப்படி பண்ணிட்டியாடா.
நான் என்னண்ணா பண்றது? குடினா.
இப்படி ஏமாத்திட்டியாடா. ஏன்டா அண்ணன் டம்ளர் ஓட்டையாகி போச்சு, கீழே சிந்திட்டு இருக்குது சரக்கு. சரி நம்ம கொஞ்சம் குடுப்போம்னு ஒரு அக்கறை இல்ல, மாடு கள்ளி தண்ணி குடிக்கிற மாதிரி லபக்கு லபக்குன்னு குடிச்சிட்டு இருக்கிற.
யோ சரக்கு அடிச்சா அண்ணனாவது தம்பியாவது எவனையும் பார்க்க மாட்டியா? எங்க அப்பன் பேச்சையே நான் கேட்க மாட்டேன். நீ யாரையா முதல்ல?
டேய் தம்பி டேய், பொசுக்குன்னு என்னடா இவ்வளவு மரியாதை இல்லாம பேசுற? இங்க வர டேய், கையெல்லாம் நடுக்குதுடா டேய். கடனோடனே வாங்கிட்டு வந்துட்டா அரை கட்டிங் அடிக்கலான்னு. ஏய் தயவு செய்து ஒரு அரை கட்டிங் வாங்கி கொடுறா எப்படியாச்சும் ப்ளீஸ்ரா டேய்.
யோ என்கிட்டயும் சுத்தமா பணம் இல்லையா? எவனாச்சும் இழுச்சு வாங்கி வருவாயா, அவனை அமுத்திடலாம். நீ வெயிட் பண்ணியா.
டேய் தம்பி டேய், அங்க ஒருத்தன் போன் பேசிட்டு இருக்கிறான் பாரு, அவனை ஒரே அமுக்க அமுக்கிடலாம்டா வாடா.
யோ எவனா இருந்தாலும் நீயே பாத்துக்க, என்னால முடியலையா.
ஏன்டா அரை கட்டிங் தான் அடிச்சு அதுக்கே பிளாட் ஆயிட்டியாடா? நான்லாம் நீ அப்படியே அட்ட டயத்துல ஒரு புல் அடிக்கிறவன், என்னடா மோந்து பார்த்ததுக்கு இப்படி பிளாட் ஆற கட்டிச்சு இருந்துக்கிற? போ போ அங்க போய் நில்லு போ, என்ன வண்டி தொலைறது.
இதுக்கு தான் குடிக்க தெரியாத சின்ன பசங்களையெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. கடைசிக்கு நம்மளுக்கு ஓட்ட டம்ளர் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு சரக்கு இல்லாம பண்ணிட்டானே. எப்படி இவனை அமுக்கலாம்? இவன் வேற போன ஒரு மணி நேரமா பேசிக்கிட்டே இருக்கிறானே.
எல்லாம் இருக்கல வந்துடுற ஒரு பாக்கெட் விஷயமா வந்துடுறேன்.
தம்பி காசு இருந்த ஒரு 50 ரூபா கொடுக்கல
ஏயா ஆளை பார்த்தா உருளை கட்டியாட்ட இருக்கிற, போய் உழைச்சம்பாரியா? ஏயா பிச்சை எடுக்கிறீங்க?
தம்பி. இல்ல தம்பி, ஒரு நாதேரியை கூட்டிட்டு வந்து சரக்கு அடிக்கலான்ட்டு வந்தேன். அவன் ஓட்ட டம்ளர்ல ஊத்தி எல்லாம் சரக்குலாம் கீழே ஊத்திட்டான் தம்பி. ஒரு அரை கட்டிங்கனாச்சும் அடிக்கலாம், கையெல்லாம் நடுங்குது தம்பி. ஒரு 50 ரூபா கொடுங்க தம்பி.
காசெல்லாம் இல்லை, இடத்து காலி வேண்டும் முதல்ல.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் இங்க பாரு, என்ன பாருடா.
ஏண்ணா?
டேய் அந்த பப்புன் மண்டையை ஒருத்தன் நின்னான்ல, அவன் செல்ல ஆட்டை போட்ட போய் சரக்கு வாங்கிட்டு வா, போ.
ஆ என்னண்ணா சொல்ற?
ஆமாண்டா, நேத்து குண்டை போத்தி அவனை பிடிச்சி இழுத்து நம்ம செல்ல வாங்கிட்டு வந்துட்டா.
ஆ
நான் வாய்க்க மாட்டு போறேன், நீ சீக்கிரம் சரக்கு வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி போ, நான் வந்துடுறேன் போ. Okay.
1 hour later.
Sathina Sathina, செல்லை வித்து காசும் வாங்கிட்டு சரக்கு வாங்கிட்டுண்ணா. இந்த போன டைம் மாதிரி இந்த டைம் மிஸ்டேக்கே வராதுண்ணா.
வெரி குட்ரா தம்பி,
சரிங்களா? இங்க பாருங்க, டிலோ பாட்டில் கொண்டு வந்திருக்கேன். உள்ள அன்னைக்கு சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்றேண்ணா.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
குடிண்ணா, ஊத்துனா அந்த டைம் தம்பிக்கு நீ.
ஏய் அந்த பப்புன் மண்டையை வந்தாலும் வந்துருவான்டா, டக்குன்னு குடி, இடத்த காலி பண்ணிடலாம்.
ஆ அண்ணா சரி சொல்ல.
எஸ் எஸ்
ஓகேண்ணா. அதுக்குள்ளேயே குடிச்சிட்டியாண்ணா?
குடிச்சிட்டேன், அவன் வந்தாலும் வந்துருவான், டக்குன்னு அடி சீக்கிரம். ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஒரு பேரா இருக்குது.
ஆ ஓகே, நல்லா இருக்குண்ணா.
காத்து குளு குளு குளுன்னு அடிக்குதுடா.
எங்க குடிச்சிட்டு எங்க வந்து படுத்திருக்கானு பாரு. எங்கங்க தேட வேண்டியாகுது. யோ என் செல்லுங்கய்யா, யோ எந்திரியா, என் செல்லுங்கய்யா,
யாரு தம்பி?
யோ என் செல்லுங்கய்யா,
தம்பி என் உடம்புல 300 செல்லு, அவன் உடம்புல ஒரு 300 செல்லு இருக்கு. உனக்கு எந்த செல்லு வேணும் தம்பி?
யோ என் விவோ செல்லுங்கய்யா,
அப்படின்னு பேர் இருக்கிறது செல்லுலாம் உடம்புல இருக்கு.
யோ யோ என் செல்லுங்கய்யா, யோ என் செல்லுங்கய்யா முதல்ல.
யாரா அவன்? ஏ அத ஒயின் ஷாப்ல ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா, போய் வாங்கிக்கடா.
அது யாருன்னா சொல்லி தொலையா.
ஏ ஒயின் ஷாப்ல ஒருத்தன் மஞ்சள் கலர் சட்டை போட்டுருப்பான் பாரு, போய் கேளுடா.
ஏ மஞ்சள் கலர் சட்டையா?
ஏ ஆமாண்டா போடா.
ஐயோ முதல்லயே ஒரு 50 ரூபா கொடுத்துருந்தா இத்தனை பிரச்சனை வந்திருக்காதே, என் போனும் போயிருக்காது. எப்படி எப்படி எல்லாம் பிளான் பண்ணி குடிக்கிறானு குடிகார நாய்க. ஒயின் ஷாப்ல போய் பார்க்கலாம், போன் கிடைக்காதான்னு தெரில.